கோவை கங்கா மருத்துவமனையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக மெட்டல் இல்லாமல் செராமிக்கை பயன்படுத்தி முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை. இந்தியாவிலேயே முதன்முறையாக மெட்டல் பாகங்கள் இல்லாமல் முற்றிலும் செராமிக்கை பயன்படுத்தி மொத்த முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சையை செய்து கோவை கங்கா மருத்துவமனை சாதனை படைத்துள்ளது. இந்த அறுவை சிகிச்சையை பேராசிரியர் டாக்டர் எஸ் ராஜசேகரன் மற்றும் அவரது குழுவினர் மேற்கொண்டனர். பிபிகேஎஸ் ஒருங்கிணைந்த செராமிக் முழங்கால் அமைப்பு மெட்டல் இல்லாததால் செராமிக் முழங்கால் மாற்று என்பது எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், என்ஜினியர்கள் மற்றும் விஞ்ஞானிகளை கொண்ட ஆராய்ச்சி குழுவால் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய மருத்துவ தொழில்நுட்ப முறையாகும். இது மூட்டுகளில் மென்மையான உணர்திறன், திசு மேலாண்மை மற்றும் மூட்டுகளின் சிறந்த கண்காணிப்பு ஆகியவற்றை வழங்குகிறது. இதன் காரணமாக செயற்கை முழங்காலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. மொத்த முழங்கால் மாற்று சிகிச்சையின் முக்கிய குறிக்கோளை பொறுத்தவரை நோயாளிகளுக்கு நிலையான, வலியற்ற மற்றும் பல ஆண்டுகள் இயல்பான செயல்பாடு அல்லது அவர்களின் வாழ்நாள் முழுவதற்குமான நீண்ட கால தீர்வை வழங்குவது ஆகும். இந்த நிலையில் முழங்கால் மாற்று சிகிச்சையில் மெட்டலை பயன்படுத்தும் போது அதில் ஏற்படும் தேய்மானத்தின் காரணமாக பாதகமான எதிர்விளைவுகள் ஏற்படும். சில சமயங்களில் அது தோல்வியில் முடிந்துவிடும். இப்போது வரை முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சையில் பயன்படுத்தப்படும் அனைத்து மெட்டல்களும் உலோக கூறுகள் மற்றும் உலோக துகள்களை கொண்டுள்ளன. மேலும் அவை கோபால்ட், குரோமியம் மற்றும் நிக்கல் ஆகிய கழிவுகளையும் வெளியிடலாம். இதன் காரணமாக நிணநீர் அணுக்கள் பாதிப்பு, உணர்திறன் பாதிப்பு, வீக்கம் உள்ளிட்டவையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் முழங்கால் பகுதியை சுற்றியுள்ள திசுக்களில் பாதிப்பு, சில நேரங்களில் முழங்கால் மாற்றத்திற்கு பிறகு வலி மற்றும் நீடித்த வீக்கத்திற்கும் அவை வழிவகுக்கின்றன. இதை போக்கும் வகையில் பிபிகேஎஸ் ஒருங்கிணைப்பு செராமிக் முழங்கால் அமைப்பு முற்றிலும் மெட்டல் இல்லாத சிகிச்சையை வழங்கும் உலகின் முதல் சிகிச்சை முறையாகும். இந்த ஹைப்போ அலர்கெனிக் செராமிக் முழங்கால் மாற்று சிகிச்சை முறையானது திசுக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையிலும் நச்சுத்தன்மையற்ற ஹைப்போ அலர்கெனி மற்றும் உலோக ஒவ்வாமை போன்ற பிரச்சினைகள் ஏற்படாமல் நோயாளிகளை பாதுகாப்பதற்காக ஆய்வில் தெரியவந்துள்ளது. கங்கா மருத்துவமனையின் எலும்பியல் அறுவை சிகிச்சை துறை தலைவர் பேராசிரியர் எஸ் ராஜசேகரன் மற்றும் ஜெர்மனியின் பேராசிரியர் டாக்டர் மைக்கேல் வாக்னர் ஆகியோர் அடங்கிய அறுவை சிகிச்சை குழுவால் இந்தியாவில் முதன்முறையாக கங்கா மருத்துவமனையில் செராமிக் முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் உள்ள மருத்துவ நன்மைகளை பார்க்கும் பொழுது இதில் ஒவ்வாமை பிரச்சினை இல்லை. மேலும் உலோக அயனி வெளியீட்டின் அடிப்படையில் இது மிகவும் பாதுகாப்பானது. உயர் நோய் எதிர்ப்பு சகிப்புத்தன்மை, நச்சுத்தன்மை ஆபத்து இல்லை, திசுக்களுக்கு ஏற்றது. பாலிஎத்திலீன் நீர் கணிசமாக குறைக்கப்படுகிறது. செராமிக் மேற்பரப்புகளில் குறைவான உயிர் படலம் உருவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகளை கொண்டுள்ளது. மூட்டு அறுவை சிகிச்சை பிரிவு கங்கா மருத்துவமனையின் மூட்டு அறுவை சிகிச்சை பிரிவு ஒவ்வொரு ஆண்டும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகளை செய்து வரும் இந்திய அளவில் பிரபல மருத்துவமனைகளில் ஒன்றாக உள்ளது. மேலும் மூட்டு மாற்று சிகிச்சை துறையில் முக்கியமான கண்டுபிடிப்புகளை நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியதில் இம்மருத்துவமனை முதலிடத்தை பிடித்துள்ளது. மேலும் சமீபத்தில் நாட்டில் துல்லியமான மற்றும் மொத்த முழங்கால் மாற்று சிகிச்சைக்கு நான்காவது தலைமுறை ரோபோட்டிக் சிகிச்சை முறையை அறிமுகம் செய்த முதல் மருத்துவமனை இது என்பது குறிப்பிடத்தக்கது.
மூட்டு தேய்மான நோய் இப்போ வந்து சமீபமாக ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்திய நாட்டில் மட்டும் ஒவ்வொரு வருஷமும் சுமார் இருபத்தஞ்சிலிருந்து முப்பது லட்சம் பேருக்கு மூட்டு மாற்றம் சிகிச்சை தேவைப்படுகிறது. ஆனால் மூணு லட்சத்துக்கும் கம்மியானவங்க தான் இந்த ஆப்ரேஷனை ஏற்றுக்கிறாங்க ஒவ்வொரு வருஷமும். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து நம்ம மூட்டு மாற்றினோம்னா அது எவ்வளோ நாள் உழைக்கும், கொஞ்ச நாள் கழித்து அதை திருப்பி மாற்ற வேண்டியிருக்குமா, மூட்டு மாற்றின பிறகு நம்மளால் நடக்க முடியுமா அப்படிங்கிற பல விதமான சந்தேகங்கள் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த அறுவை சிகிச்சையை ஏற்றுக்கிறது இல்லை. நம்ம மூட்டு மாற்றுறதுன்னா என்னென்னா, இது தொடை எலும்பு, இது கால் எலும்புன்னா அந்த தேய்மானமான எலும்புங்களை ஷேவ் பண்ணி எடுத்துட்டு தொடை எலும்புலையும் கால் எலும்புலையும் ஒரு உலோகத்தினால் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நடுவில் நல்லா மூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஹை டென்சிட்டி பாலிஎத்திலின் அப்படிங்கிற ஒரு மெட்டலை இன்சர்ட் பண்ணுறோம். அதனால் எந்த விதமான ஃப்ரிக்ஷனும் இல்லாமல் இது ரொம்ப நல்லா ஸ்மூத்தாக மூவ் பண்ணுறதுனால அவங்களுக்கு இருக்கிற வலி எல்லாம் கம்ப்ளீட்டாக போய் ஆல்மோஸ்ட் நியர் நார்மல் லைஃப்க்கு வந்துடலாம். கீழே உட்கார்றது, இந்தியன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறதை தவிர நடக்கிறது, ஓடுறது, மாடிப்படி ஏறுறது, மலை ஏறுறது, ட்ரெக்கிங் போடுறது, டென்னிஸ் விளையாடுறது, கால்ஃப் விளையாடுறது, ஸ்விம்மிங் பண்ணுறது எல்லாமே கம்ப்ளீட்டாக நார்மல் லைஃப். அதனால தான் வந்து இது ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் ஒரு இரண்டாவது வாழ்க்கை, செகண்ட் லைஃப் கொடுக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மூட்டு மாற்றுறதுல ஒரே அவங்க மக்களுக்கு ஏன் இது தேய்மானம் ஆகிடுமா அப்படிங்கிறது காரணம், இந்த மெட்டீரியல் வந்து நம்ம கால் எலும்புலையும் தொடை எலும்புலையும் இருக்கிற இந்த மெட்டீரியல் மாற்றுறது முதல்ல வந்து மெட்டலில் இருந்துச்சு. உலோகத்தில் இருக்கும்போது அது அதிகமாக உபயோகிச்சுட்டே இருக்கும்போது சிறிய தேய்மானமானாலும் அந்த உலோகத்தில் இருக்கிற கோபால்ட், குரோமியம், நிக்கல் அப்படிங்கிற மெட்டீரியல்ஸோட சின்ன சின்ன அயான்ஸ் வரும்போது ஒரு அங்கே அதிகமாக மெட்டல் ரியாக்ஷன் சொல்கிறோம். அது ஏற்பட்டால் கால் வீக்கம், காலில் வலி அந்த மாதிரியெல்லாம் ஆகி அது கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் திருப்பி மாற்ற வேண்டியிருக்கும். நார்மலாக இப்போ இருக்கிற மூட்டுகளுக்கு வந்து சுமார் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் நல்லா வேலை செய்யுது. இப்போ இங்கே காமிச்சிருக்கிறது வந்து இந்த செராமிக் அப்படின்ட்டு. இந்த செராமிக் மெட்டீரியல் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், எந்த வித ஃப்ரிக்ஷனும் இல்லாமல் இருக்கும். அதனால இதில் மெட்டலே இல்லாதனால அந்த மெட்டல் அயான்ஸ் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. பயோமெக்கானிக்கல் டெஸ்டிங்கில் இது வந்து இப்போ இருக்கிற மூட்டுகளை விட பதினஞ்சு வருஷம் ஜாஸ்தியாக வேலை செய்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அது தெரியுது. ஸோ அதனால் அறுபத்தஞ்சி வயசு எழுபது வயசில் ஒருத்தருக்கு இந்த மூட்டு மாற்றினோம்னா கண்டிப்பாக அது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இருக்குன்னா ஒரு மாற்ற வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ அதனால் ஜாயிண்ட் ஃபார் லைஃப், ஒரு தடவை போட்டோம்னா வாழ்நாள் பூரா இந்த ஜாயிண்ட்ஸ் நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிற கான்செப்ட் இப்போ புதுசாக வந்திருக்கு.
சார், இந்தியாவில் நம்ம ஃபஸ்ட்.
ஸோ இது வந்து ஜெர்மனிலையும் சில யூரோ ஐரோப்பிய நாட்களில் மட்டும்தான் நாடுகளில் மட்டும்தான் உபயோகிச்சாங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்தியா நாட்டுக்கு வந்திருக்கு. இந்தியாவிலேயே முதல் முறையாக இன்றைக்கி வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு அறுபத்தெட்டு வயசு ஒரு லேடிக்கு right side knee joint replacement பண்ணியிருக்கோம். இது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்தி அவங்கள நியர் நார்மல் சுச்சுவேஷனுக்கு வரும்னு கண்டிப்பாக நம்புகிறோம்.